அந்த இது கட்டுறதை நீங்கள் பார்த்துருக்கீங்களா? அப்படியே அடிச்சு விடுவீங்க, கீழே விழுந்துரும். ஒரு 5 நிமிஷம் கழிச்சு வந்து பாருங்களேன், திரும்பவும் கட்டும். ஏ இப்போதானே அடித்தேன், திரும்ப அடிங்க. ஒரு 10 நிமிஷம் கழிச்சு வந்தால் திரும்ப கட்டியிருக்கும். யார் அந்த சிலந்தி பூச்சிக்கு சொன்னது நீ தளராத முயற்சியினால் உன்னால் வெற்றி பெற முடியும் என்று? யார் அந்த சிலந்திக்கு சொல்லி கொடுத்தது? வீட்டில் சின்ன பிள்ளை நீஞ்சறதை பார்க்க எழுந்து நிற்க முயற்சி செய்ய பார்த்துருக்கீங்களா? கீழே விழுந்துரும். உடனே ஓடி போய் அப்பா அம்மா அதை தூக்குவாங்க. தூக்கி நீ உட்காருப்பா, இப்போ எதுக்குப்பா நிற்கிற, இப்போ தானே 7 மாதம் ஆகுதுன்னு அந்த பக்கம் போகிறதுக்கு திரும்ப உடனே அது திரும்ப விழும். எத்தனை முறை விழுந்தாலும் எத்தனை முறை அழுதாலும் அதற்குள்ளே இருக்கிற அந்த துடிப்பு இருக்கிறத, எழுந்து நிற்கிற மட்டும் அந்த பிள்ளை ஓயாது. நாம் அப்படித்தானே வாழ்க்கையை ஆரம்பித்தோம். என்ன ஆச்சு நடுவில் நமக்கு? பிள்ளைகளா இருந்த போது இருக்கிற வைராக்கியம் வயது ஏற ஏற வளர வேண்டுமே, நமக்கு ஏன் குறைகிறது? இந்த வைராக்கியம் குறைகின்ற காரணத்தினால் தான் இத்தனை தற்கொலைகள் நடக்கின்றன நண்பர்கள். 10ஆம் கிளாஸ்ல 48,000 குழந்தைகள் தமிழ் பரீட்சையிலே தோல்வியுற்றிருக்கிறார்கள் தமிழ்நாட்டில். என்ன காரணம்? 2 வருஷம் ஸ்கூலுக்கே போல, ஸ்கூலுன்னா என்னன்னே மறந்துட்டான். இப்போ திடீர்னு போய் படித்து அந்த கட்டுப்பாட்டுக்குள்ளே வருவது என்பது அவ்வளவு கடினமாக இருக்கிறது. எத்தனை தோல்விகள். இந்த IAS பரீட்சையில் எழுதுவதற்காக சார் அதை பற்றி இன்னும் கூட மிகச் சிறப்பாக பேச முடியும். முதல் முறை அட்டம்ப்ட்லேயே நான் அவ்வளவு பெரிய ரேங்க் வாங்கினேன்றவங்க மிகச்சில பேர் தான் இருக்க முடியும். திரும்ப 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 எழுதுவதனால்தான், அந்த பயிற்சியினாலும் அந்த முயற்சியினாலும் தான் அந்த வெற்றி சாத்தியமாகின்றது. இந்த வெற்றியை நோக்கி நான் போறேங்க, வைராகியெல்லாம் இருக்குங்க, ஆனால் நிறைய பேர் டிஸ்கரேஜ் பண்றாங்க. இதுதான் நம்மளுடைய பிரச்சனை. உனக்கு எதுக்குப்பா இது, 2 தடவை ஃபெயில் ஆயிட்டல்ல, நமக்கு எதுக்கு, ஏதோ ஒரு வேலை கிடைக்குது, அதை எடுத்துக்கு நீ போகலாம் தானே. பிஸ்னஸில் ஒரு தடவை தோல்வி வந்துருச்சா, தோல்வி வந்துருச்சுன்னா எதுக்குப்பா அதையே செஞ்சிட்டு இருக்க, சேஃபாக வேற எதையா செய்ப்பா நீ. பெண்களுக்கு குறிப்பாக இதெல்லாம் உனக்கு தேவையா? தேவையா உனக்கு? ஒரு நாள் அந்த பொண்ணு லேட்டாக வந்திருக்கும், யாரோ பின்னாடி வந்திருப்பாங்க, பயந்துக்கிட்டு வந்திருக்கோம். நாளையிலேருந்து நீ போகவே வேணாம். இல்லைம்மா நான் சமாளிச்சுப்பேம்மா. என்ன சமாளிப்ப நீ? என்ன சமாளிப்ப? இன்னைக்கு ஒருத்த பின்னாடி வந்திருக்கா, நாளைக்கு 2 பேர் வந்தால் நீ என்ன செய்வ? இப்படி சிறகுகள் முறிக்கப்படுகிற போது பறக்க விரும்புகிற பறவைகள், எத்தனை பறவைகள் பறக்க முடியாமல் தரையிலேயே தத்தி தத்தி நடந்து கொண்டிருக்கின்றன. வானம் இருக்கிறது, சிறகுகள் இருக்கிறது, பறக்க முடியாமல் கூண்டிலே அடைக்கப்பட்ட கிளிகளாக நம்மில் எத்தனை பேர் சிக்குண்டு கிடைக்கிறோம். முக்கியமான காரணம் என்ன? சுத்தி இருக்கிறவன் ஏதாவது ஒன்று சொல்லி என்னை டிஸ்கரேஜ் பண்ணான். ஒரே ஒரு வழிதாங்க இருக்கு, காதுலயே போட்டுக்கூடாது, காதுலயே போட்டுக்கூடாது. ஒரே ஒரு கதை சொல்றேன். ஒரு காட்டுல ஒரு கழுதைக்கும் ஒரு புலிக்கும் சண்டை வந்தது.
கழுதை சொல்லிச்சு, புல் வந்து நீல கலர்ல இருக்குன்னு கழுதை சொல்லிச்சு. புலி சொல்லிச்சு, ஏ உனக்கு என்ன லூசா, புல்லு வந்து பச்சை கலர்ல தானே இருக்கும். ரெண்டும் ஒரு மணி நேரம் சண்டை போட்டு. இந்த நம்ம தொலைக்காட்சி விவாதங்கள்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க. மற்றவ சொல்கிறத காதுலயே வாங்காமலே பேசுறதுக்குன்னு சில பேர் நேர்ந்து விட்டுருப்பாங்க. ரொம்ப ரெண்டு சண்டை போட்டுக்கிட்டே இருந்தது. ஒரு மணி நேரம் சண்டைக்கு பிறகு அந்த கழுதை சொல்லிச்சு, நம்ம தலைவரான சிங்கத்திடம் போய் நாம் கம்ப்ளைண்ட் பண்ணுவோம்னு சொல்லி ரெண்டும் போச்சு. சிங்கம் அங்கே உட்காந்துருக்கு. இங்கேருந்து போகும்போதே கழுதை கத்துது, அரசரே இந்த புலி சொல்லுகிறது புல்லு வந்து பச்சை கலர்ல இருக்குன்னு சொல்லுது, நீங்க சொல்லுங்க புல்லு ப்ளூ கலர்ல தானே இருக்கு. சிங்கம் அங்கேருந்து சொல்லிச்சு, ஆமா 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 புல்லு ப்ளூ கலர்ல தான் இருக்கு. கழுதைக்கு சந்தோஷம் தாங்கலை, பயங்கரமா சிரிச்சுக்கிட்டு சொல்லிச்சு, தலைவரே இந்த புலிக்கு தண்டனை கொடுங்க, இவன் தான் சொல்லிட்டு இருக்கான் புல்லு பச்சை கலர்ல. சிங்கம் சொல்லிச்சு, ஒரு மாசம் புலி வாயே திறக்கக்கூடாது, அதுதான் தண்டனை. கழுதை சிரிச்சுக்கிட்டே போயிருச்சு. புலி வந்து சிங்கத்திட்ட போய், தலைவரே ஒரே ஒரு விண்ணப்பம், அதை மட்டும் பேசிக்கிறேன், சொல்லு, புல் என்ன கலரில் இருக்கு? பச்சை கலரில் தான் இருக்கு. அதைத்தானே நானும் சொன்னேன், எதுக்காக எனக்கு ஒரு மாதம் தண்டனை கொடுத்தீங்க? நீங்கள் தண்டனை கொடுத்தது நீ புல் பச்சை கலர்னு சொன்னதுக்காக இல்லை, கண்ட கழுதையோடு ஒரு மணி நேரம் நீ ஆர்கியூ பண்ணியிருக்கியே, உன்னோட நிலைமைக்கு இது தேவையா? உன்னோட நேரம் தான் 1 hour waste ஆச்சுன்னா அதுவும் போதாதுன்னு என் டயத்தை வேற வேஸ்ட் பண்ணுறதுக்கு கழுதையோட கிளம்பி வந்தல்ல, தண்டனை அதுக்காக. நிறைய நான் பெண்களை பற்றி பேசியிருக்கேன். ஏன்னா ஆண்களை பற்றி பேசுவதற்கான ஒரு விஷயம் எனக்கு இருக்கிறது. பிரச்சனை என்னன்னா, ஆண்கள் வாயை திறந்து புலம்பி தீரவே மாட்டாங்க. நாங்கள் ஓயாம சொல்லி சொல்லி உள்ள இருக்கிற சுமையை வெளியில ஏற்றிடுவோம். உள்ள இருக்கிற சுமையை வெளியில இருக்கிறவன் தலைக்கு நாங்கள் ஏற்றிடுவோம். என்ன மட்டும் எங்கள் அப்பா அம்மா எதுக்கு தான் பெற்றாங்களா, எனக்கு தான் எல்லாம் எழுதி வச்சிருக்கா, நான் தான் எல்லா வேலையும் செய்யணுமா இந்த வீட்டில், யாருமே எதுவும் செய்ய மாட்டீங்களா? நான் எங்கள் அம்மாட்ட ஃபோன் பண்ண, எல்லா பெண்களுக்கும் அவங்க அம்மா அவங்க சகோதரிகளோட ஒரு வாட்ஸ்அப் குரூப் இருக்கும். கணவன்மார்களை அதில் சேர்க்க மாட்டேன், நீங்கள் அதில் கிடையாது. இந்த வாட்ஸ்அப் குரூப்பில் என்ன நடக்கும்னா, எல்லாம் அவங்க அவங்க கணவர்களை திட்டுவார்கள். நியாயம் தானே? இவர் இருக்காரே, இன்னைக்கு காலையில குழம்புல கொஞ்சம் உப்பு சரியில்லைன்னு ஒரு அமக்களம் பண்ணியிருக்காரு பாருங்க. உடனே அவ அக்கா, அத்தா வந்து உன்னோட வீட்டுக்காரரை பரவாயில்ல அமக்களமாக பண்ணாரு, இங்கே ஒன்று இருக்கே, யாரு? அவங்களுடைய கணவரை அவ்வளோ மரியாதையாக குறிப்பிடுகிறார். இங்கே ஒன்று இருக்கே, அது குழம்பா ரசமான்னு கூட சொல்லாத அளவு இருக்கு. அந்த அம்மா தினம் புலம்பிருக்கு, எங்க தினம் நான் சமையல் செய்கிறேன்ல, ஒரு நாள் நல்லா இருக்குன்னு சொன்னால் என்ன உங்களுக்கு? திடீர்னு ஒரு நாள் சாப்பிடும்போது அவருக்கு நினைவு வந்தது, ஐயோ தினம் தினம் சொல்லுவாளே, நான் எதுவுமே சொல்லாமல் சாப்பிட்றேன்னு. உடனே சொன்னேன், இன்னைக்கு சாம்பார் சூப்பர் அப்படின்னு. அந்த அம்மா தட்டை பிடிச்சி வெளில போட்டுருச்சு. ஏன்னா அந்த அம்மா உடம்பு சரியில்லைன்னு பக்கத்து வீட்டில் சாம்பார் கடன் வாங்கியிருக்கேன்.
அவருக்கு கரகம் பாருங்க, அன்னைக்குன்னு தான் நினைவு வந்திருக்கு அவருக்கு. இந்த சலம்பல் புலம்பல் எல்லாம் வந்து பெண்களுக்கான வாட்ஸ்அப் குரூப்ல நடக்கும். ஆனால் இதுல ஒரு நல்ல விஷயம் என்னன்னா, எதையுமே உள்ள வச்சுக்க மாட்டாங்க, எல்லாத்தையும் வெளில சொல்லிடுவாங்க. அப்படி சொல்லுவதனால அவர்களுக்கான அழுத்தம் குறைகிறது. ஆண்களுக்கு எந்த ஒரு வீட்டில் அண்ணா தம்பி 3 பேர் இருக்காங்கன்னு வைங்களேன், இந்த அண்ணா தம்பி 3 பேர் அவங்க அப்பா ஒரு வாட்ஸ்அப் குரூப்ல இருக்கிறத சரித்திரம் உண்டா உலகத்தில்? சொல்லுங்க நீங்க, யாரா ஒருத்தர் சொல்லுங்க நீங்க. ஆனா ஒரு வீட்டில் 3 4 அக்கா தங்க இருந்தா கட்டாயம் ஒரு வாட்ஸ்அப் குரூப் இருக்கும், கட்டாயத்திலையும் கட்டாயமா இருக்கும். அண்ணா தம்பிகள் ஒருவர் ஒருவர் ஆ சரி சரி பேசுங்களேண்டா பேசுங்களேண்டா, எல்லாம் மனசுல தான் இருக்கும். ஆனா அவர்களுக்கு வருத்தமே இல்லைன்னு பொருளா? அதற்கு வருத்தமே இல்லைன்னு பொருளா? சரி, எவ்வளவு ஆண்கள் சார் இங்கேருந்து அரபு நாட்டுக்கு போகிற போது சில சமயம் நாங்கள் விமானத்தில் சந்திப்போம். சொல்லுவாங்க, மேடம் வேலை கிடைச்சது மேடம், குவைத்தில் பஹ்ரைனில் வேலை கிடைச்சது மேடம். என்ன வேலைன்னு நினைக்கிறீங்க? உள்ள நேர போய் சிஓவா ஏசி ரூம், அதுக்கு வழி இல்லைங்களே பாவம். கார்த்தால 4 மணிக்கு கன்ஸ்ட்ரக்ஷனுக்கு போகணுங்க. ஏன் 4 மணிக்கே வேலைக்கு போகிறாங்கன்னா 10 மணிக்கு மேலே வேலை செய்ய முடியாதுங்க. வெயில் 55 டிகிரி. காலையில் 4 மணிலேருந்து 10 மணிக்கு வேலை செஞ்சுட்டு திரும்பி வந்துடணும். இப்படி வேலை செய்வதற்காக ஒத்துக்கிட்டு போகிறோம். எதுக்கு போகிறோம்? அக்கா தங்கச்சி கல்யாணம் பண்ணால் அப்பா கடன் வாங்கியிருக்காரு 10 லட்சம், இதை அடைக்கிறதுக்காக போகிறான். என்ன சொல்லி அனுப்புகிறாங்க? தம்பி ஒரே ஒரு வருஷம்டா, நீ ஒரு வருஷம் வேலை செஞ்சுட்டு திரும்பி வந்துடுறா, நம்ம எல்லா கடனையும் அடிச்சுட்டு நிம்மதியாக இருக்கலாம்டா, ராஜா மாதிரி திரும்பி வாடா, நல்ல பொண்ணு பார்த்து, இதெல்லாம் சொல்லித்தான் அனுப்புகிறாங்க. யாராவது ஒரு வருஷத்துக்கு திரும்பி வர முடிஞ்சிருக்காங்க? ஒரு வருஷம் கழிச்சு வந்து என்னம்மா பணம்லாம் அனுப்பிச்சிட்டேன்னு கடனை அடைச்சு, கடனை அடைக்கிறதுக்கு முன்னாடிடா உங்க அப்பா ஒரு வீடு கட்டிடலான்னு சொன்னார். உங்க அக்காவோட உங்க மாமா வந்து ரொம்ப கரைச்சல் கொடுத்தாரு, ஒரு செயின் மோதிரம்லாம் போடும்படியா. எப்படி எப்படி போகுன்னே தெரியாது. ஆனா அவன் 10 வருஷம் ஆனாலும் அவன் திரும்பி வர மாட்டான். 10 வருஷம் அதே வெயில்ல தான் அவன் இருப்பான். ஊருக்கு வர்றதே கூட 5 வருஷத்துக்கு ஒரு தடவை, 6 வருஷத்துக்கு ஒரு தாங்க வர முடியும் அவனால. இந்த வேதனையை யாரிடம் போய் சொல்லுவது என்றால் சொல்லவே மாட்டான், தனக்குள்ளேயே வச்சுக்கிட்டு இருப்பான். எத்தனை ஆண்கள் உறவுகளால் அவமானப்படுத்தப்படுகிறார்கள். அண்ணா தம்பி மத்தியில் மரியாதை கிடையாது. எவ்வளவு செஞ்சாலும் நல்ல பேர் கிடையாது. எவ்வளவு செஞ்சாலும் நல்ல பேர் கிடையாது. என்ன செஞ்சிட்டீங்க? என்ன செஞ்சீங்க? ஊரில் செய்யாதது இல்லாமல் நீங்கள் செஞ்சீங்க. பக்கத்து வீட்டில் பாருங்க, இருக்கா இல்லையா? இந்த அவமானத்தால் வலிக்கிற மனசு. ஆஃபீஸில் வேலைக்கு போகிறோம், எல்லா ஆஃபீஸ்லேயுமா ரொம்ப சிரிச்சு சந்தோஷமாகவே இருக்காங்க. அங்கே அவமானப்படுத்துகிற ஒரு பாஸ் இருப்பாரா மாட்டாரா?
சார் ஒன்றும் இல்லை சார், சில அலுவலகங்களில் சில பேருக்கு கொள்கைகள் இருக்கும். நான் சம்பளத்துக்கு மேலே ஒரு பைசா கூட வாங்க மாட்டேன்னு கொள்கை இருக்கும். அந்த அலுவலகத்தில் இருக்கிற எல்லாருமே அப்படி இருப்பாங்கன்னு உறுதியாக சொல்ல முடியுமா? அப்போ வாங்காதவர் அவங்க எப்படி டார்ச்சர் பண்ணுவாங்க? வாங்குகிறவன் வாங்காதவர்கள் மத்தியிலே சிறுமைப்படுத்தப்படுகின்றான். இத்தனை மனசுல எல்லா மனசுல இருக்க மனுஷ பயலுடைய மனசு இவ்வளவுதான் சொல்றாங்க. இந்த சின்ன மனசுக்குள் கடல் அளவு பிரச்சனைகள், கடல் அளவு பிரச்சனை, எத்தனை காயங்கள், எத்தனை வலிகள், எத்தனை வேதனைகள் தாங்கிக்கிட்டு வாழுகிற வாழ்க்கையில எல்லாருக்கும் ஒரு சமயம் வேணும். இப்படியாவது வாழணுமா, இதுக்கு பிறகாவது நாம வாழணுமான்ற எண்ணம் வராத ஒரு மனிதன் கூட உலகத்திலே இருக்கவே முடியாது. இந்த மனிதர்களை பார்த்து தான் எங்கள் மகாகவி பாரதி சொன்னான், தேடிச்சோறு நிதம் தின்று பல சின்னஞ்சிறு கதைகள் பேசி மனம் வாடி துன்பம் மிக உழன்று பிறர் வாட பல செயல் புரிந்து நரை கூடி கிழப்பருவம் எய்தி கொடுங்கூற்றுக்கு இரையென பின் மாயும் வேடிக்கை மனிதர் போல் நான் வீழ்வேன் என்று நினைத்தாயோ என்று எங்கள் மகாகவி சொன்னார். இது மகாகவி தனக்குத்தானே சொல்லிக் கொண்டது. நான் 39 வயதிலே அவர் இறந்துட்டாரு. வறுமையை கூட அவன் தாங்கிடுவான், அவனால் தாங்க முடியாது. என்னன்னா அவன் கவிதைகளுக்கான அந்த ரெக்கக்னிஷன் இருக்கு பாருங்க, அவனுடைய மறைவுக்கு பிறகுதான் அது வந்ததே தவிர வாழுங்காலத்தில் மகாகவிக்கு கிடைத்த மரியாதைகள் மிக குறைவு. அன்றைக்கு இருந்த தமிழ் புலவர்கள் பல பேர் பாரதியை கவிஞன் என்று ஏற்றுக்கொள்ளவே இல்லை. இதுதான் நிதர்சனம். அன்றைக்கு இருந்த புலவர்கள், ஏன்னா இவனுடைய கவிதையில காவடி சிந்து நடையில எழுதுறான், மக்களுக்கு பாமரர்களுக்கு புரிய வேண்டும் என்றதுக்காக எளிதாக எழுதுகிறான், இதெல்லாம் கவிதையே கிடையாது என்றுதான் அன்றைக்கு பாரதியை பற்றி விமர்சனம் இருந்தது. இதை வாங்கி கொண்டு வீட்டிலே வறுமை, ரெக்கக்னிஷன் இல்லை, அவன் நினைத்தபடி தேச விடுதலைக்காக குரல் கொடுக்க முடியவில்லை. இந்த சூழலில் தான் மகாகவி பாரதி இதை சொன்னான். ஆனால் நண்பர்களை, இந்த கவிதை ஒவ்வொருவரின் வாழ்க்கையிலும் ஏதோ ஒரு நேரத்தில் உங்க கைக்கு வந்து நிற்கும். நீங்கள் இதை அந்த அந்த சோதனை வருகிற போது உங்களை பார்த்து உங்களை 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 அவமானப்படுத்தினவர்களை, உங்களை கேவலப்படுத்தினவர்களை, இவனெல்லாம் மேலே வரவே மாட்டான், உருப்படவே மாட்டான். அநேகமாக நிறைய ஸ்கூல்ஸில் வந்து சொல்லுவாங்க அதை பிள்ளைகள்கிட்ட, நீ ஆடு மேய்க்கத்தான் லாய்க்கு, நீ மாடு மேய்க்கத்தான். அந்த காலத்தில், இந்த காலத்தில் சொல்ல முடியாது ஆசிரியர், அந்த காலத்தில் சொல்லுவாங்க நீ ஆடு மேய்க்கத்தான் லாய்க்கு, நீ இதை செய்யத்தான் லாய்க்கு. இதிலிருந்து மீண்டு வந்தார்கள் என்று சொன்னால் மனசுல அந்த வைராக்கியம் வேணுங்க. நீ என்னையா என்ன சொல்லுது, நான் எந்திரிச்சு நின்று காட்டுறேன் பாருன்னு அந்த வைராக்கியம் இருக்கிறது. அதைத்தான் ஒற்றை வரி கவிதையாக பாரதி சொன்னான், நான் வீழ்வேன் என்று நினைத்தாயோ என்று சொன்னான். ஒவ்வொருவரும் சொல்லிக்கொள்ள வேண்டிய ஒரு விஷயம், நான் விழமாட்டேன், எழுந்து நிற்பேன்.
எழுந்து நிற்பேன்னு சொல்லிட்டு இருக்கிற போதே ஒருத்தன் காலை வாரிடும், திரும்ப ஒரு தடவை விழணும். எத்தனை முறை விழுந்தாலும் தோல்வியாளன் யார் தெரியுமா? திரும்ப எழுவதற்கு முயற்சி செய்யாதவன் தான் தோற்றவனே தவிர கீழே விழுந்தவன் தோற்றவன் அல்ல. எத்தனை முறை கீழே தள்ளப்பட்டாலும் திரும்ப திரும்ப, உங்க வீட்டுல செலந்தி வந்து அந்த இது கட்டுறதை நீங்க பார்த்துருக்கீங்களா? அப்படியே அடிச்சு விடுவீங்க, கீழே விழுந்துரும். ஒரு 5 நிமிஷம் கழிச்சு வந்து பாருங்களேன், திரும்பவும் கட்டும். ஏ இப்பதானே அடிச்சேன், திரும்ப அடிங்க. ஒரு 10 நிமிஷம் கழிச்சு வந்தா திரும்ப கட்டியிருக்கும். யார் அந்த சிலந்தி பூச்சிக்கு சொன்னது நீ தளராத முயற்சியினால் உன்னால் வெற்றி பெற முடியும் என்று யார் அந்த சிலந்திக்கு சொல்லிக் கொடுத்தது? வீட்டில் சின்ன பிள்ளை நீஞ்சறதை பார்க்க எழுந்து நிற்க முயற்சி செய்ய பார்த்துருக்கீங்களா? கீழே விழுந்துரும். உடனே ஓடி போய் அப்பா அம்மா அதை தூக்குவாங்க. தூக்கி நீ உட்காருப்பா, இப்போ எதுக்குப்பா நிற்கிற, இப்போ தானே 7 மாதம் ஆகுதுன்னு அந்த பக்கம் போகிறதுக்கு திரும்ப உடனே வந்து திரும்ப விழும். எத்தனை முறை விழுந்தாலும் எத்தனை முறை அழுதாலும் அதற்குள்ளே இருக்கிற அந்த துடிப்பு இருக்கிறத, எழுந்து நிற்கிற மட்டும் அந்த பிள்ளை ஓயாது. நாம் அப்படித்தானே வாழ்க்கையை ஆரம்பிச்சோம். என்ன ஆச்சு நடுவில் நமக்கு? பிள்ளைகளா இருந்த போது இருக்கிற வைராக்கியம் வயது ஏற ஏற வளர வேண்டுமே, நமக்கு ஏன் குறைகிறது? இந்த வைராக்கியம் குறைகின்ற காரணத்தினால் தான் இத்தனை தற்கொலைகள் நடக்கின்றன நண்பர்கள். 10ஆம் கிளாஸ்ல 48,000 குழந்தைகள் தமிழ் பரீட்சையிலே தோல்வியுற்றிருக்கிறார்கள் தமிழ்நாட்டில். என்ன காரணம்? 2 வருஷம் ஸ்கூலுக்கே போல, ஸ்கூலுன்னா என்னன்னே மறந்துட்டான். இப்ப திடீர்னு போய் படிச்சு அந்த கட்டுப்பாட்டுக்குள்ளே வருவது என்பது அவ்வளவு கடினமாக இருக்கிறது. எத்தனை தோல்விகள். இந்த IAS பரீட்சையில எழுதுவதற்காக சார் அதை பற்றி இன்னும் கூட மிகச் சிறப்பாக பேச முடியும். முதல் முறை அட்டம்ப்ட்லேயே நான் அவ்வளவு பெரிய ரேங்க் வாங்கினேன்றவங்க மிகச்சில பேர் தான் இருக்க முடியும். திரும்ப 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 எழுதுவதனால்தான், அந்த பயிற்சியினாலும் அந்த முயற்சியினாலும் தான் அந்த வெற்றி சாத்தியமாகின்றது. இந்த வெற்றியை நோக்கி நான் போறேங்க, வைராகியெல்லாம் இருக்குங்க, ஆனா நிறைய பேர் டிஸ்கரேஜ் பண்றாங்க. இதுதான் நம்மளுடைய பிரச்சனை. உனக்கு எதுக்குப்பா இது, 2 தடவை ஃபெயில் ஆயிட்டல்ல, நமக்கு எதுக்கு, ஏதோ ஒரு வேலை கிடைக்குது, அதை எடுத்துக்கு நீ போகலாம் தானே. பிஸ்னஸ்ல ஒரு தடவை தோல்வி வந்துருச்சா, தோல்வி வந்துருச்சுன்னா எதுக்குப்பா அதையே செஞ்சிட்டு இருக்க, சேஃபா வேற எதையா செய்ப்பா நீ. பெண்களுக்கு குறிப்பாக இதெல்லாம் உனக்கு தேவையா? தேவையா உனக்கு? ஒரு நாள் அந்த பொண்ணு லேட்டாக வந்திருக்கும், யாரோ பின்னாடி வந்திருப்பாங்க, பயந்துக்கிட்டு வந்திருக்கோம். நாளையிலேருந்து நீ போகவே வேணாம். இல்லைம்மா நான் சமாளிச்சுப்பேம்மா. என்ன சமாளிப்ப நீ? என்ன சமாளிப்ப? இன்னைக்கு ஒருத்த பின்னாடி வந்திருக்கா, நாளைக்கு 2 பேர் வந்தால் நீ என்ன செய்வ? இப்படி சிறகுகள் முறிக்கப்படுகிற போது பறக்க விரும்புகிற பறவைகள், எத்தனை பறவைகள் பறக்க முடியாமல் தரையிலேயே தத்தி தத்தி நடந்து கொண்டிருக்கின்றன. வானம் இருக்கிறது, சிறகுகள் இருக்கிறது, பறக்க முடியாமல் கூண்டிலே அடைக்கப்பட்ட கிளிகளாக நம்மில் எத்தனை பேர் சிக்குண்டு கிடைக்கிறோம். முக்கியமான காரணம் என்ன? சுத்தி இருக்கிறவன் ஏதாவது ஒன்று சொல்லி என்னை டிஸ்கரேஜ் பண்ணான். ஒரே ஒரு வழிதாங்க இருக்கு, காதுலயே போட்டுக்கூடாது.
காதுலயே போட்டுக்கூடாது. ஒரே ஒரு கதை சொல்றேன். ஒரு காட்டுல ஒரு கழுதைக்கும் ஒரு புலிக்கும் சண்டை வந்தது. கழுதை சொல்லிச்சு புல் வந்து நீல கலர்ல இருக்குன்னு கழுதை சொல்லிச்சு. புலி சொல்லிச்சு, ஏ உனக்கு என்ன லூசா, புல்லு வந்து பச்சை கலர்ல தானே இருக்கும். ரெண்டும் ஒரு மணி நேரம் சண்டை போட்டு. இந்த நம்ம தொலைக்காட்சி விவாதங்கள்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க. மற்றவங்க சொல்கிறத காதுலயே வாங்காமலே பேசுறதுக்குன்னு சில பேர் நேர்ந்து விட்டுருப்பாங்க. நம்ம ரெண்டு சண்டை போட்டுக்கிட்டே இருந்தது. ஒரு மணி நேரம் சண்டைக்கு பிறகு அந்த கழுதை சொல்லிச்சு, நம்ம தலைவரான சிங்கத்திடம் போய் நாம் கம்ப்ளைண்ட் பண்ணுவோம்னு சொல்லி ரெண்டும் போச்சு. சிங்கம் அங்கே உட்காந்துருக்கு. இங்கேருந்து போகும்போதே கழுதை கத்துது, அரசரே இந்த புலி சொல்லுகிறது புல்லு வந்து பச்சை கலர்ல இருக்குன்னு சொல்லுது, நீங்க சொல்லுங்க புல்லு ப்ளூ கலர்ல தானே இருக்கு. சிங்கம் அங்கேருந்து சொல்லிச்சு, ஆமா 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 புல்லு ப்ளூ கலர்ல தான் இருக்கு. கழுதைக்கு சந்தோஷம் தாங்கல, பயங்கரமா சிரிச்சுக்கிட்டு சொல்லிச்சு, தலைவரே இந்த புலிக்கு தண்டனை கொடுங்க, இவன் தான் சொல்லிட்டு இருக்கான் புல்லு பச்சை கலர்ல. சிங்கம் சொல்லிச்சு, ஒரு மாசம் புலி வாயே திறக்கக்கூடாது, அதுதான் தண்டனை. கழுதை சிரிச்சுக்கிட்டே போயிருச்சு. புலி வந்து சிங்கத்திட்ட போய், தலைவரே ஒரே ஒரு விண்ணப்பம், அதை மட்டும் பேசிக்கிறேன், சொல்லு, புல் என்ன கலரில் இருக்கு? பச்சை கலரில் தான் இருக்கு. அதைத்தானே நானும் சொன்னேன், எதுக்காக எனக்கு ஒரு மாதம் தண்டனை கொடுத்தீங்க? நீங்கள் தண்டனை கொடுத்தது நீ புல் பச்சை கலர்னு சொன்னதுக்காக இல்லை, கண்ட கழுதையோடு ஒரு மணி நேரம் நீ ஆர்கியூ பண்ணியிருக்கியே, உன்னோட நிலைமைக்கு இது தேவையா? உன்னோட நேரம் தான் 1 hour waste ஆச்சுன்னா அதுவும் போதாதுன்னு என் டயத்தை வேற வேஸ்ட் பண்ணுறதுக்கு கழுதையோட கிளம்பி வந்தல்ல, தண்டனை அதுக்காக. நண்பர்களே, எனக்கு ரொம்ப பிடித்த கதை இது. சில சமயத்தில் வீட்டிலே அல்லது நண்பர்களோடு அல்லது அலுவலகத்தில் சில அப்படியே ரொம்ப ஹீட்டடாக டிஸ்கஷன் போய்கிட்டே இருக்கும். நான் சொல்றதா சரி, நான் சொல்றதா சரி, நீ யார் அதை சொல்றது? இந்த டிஸ்கஷன்ல நம்ம பிபி தான் ஏறுமே தவிர கடைசியில் அவர்களை நம்மால் மாற்றவே முடியாது. ஏன் மாற்ற முடியாது என்றால் அதற்கு ஒரு ஜென் கதை இருக்கிறது. ஒரு மன்னன் ஒரு ஞானியிடம் போய் கேட்டான், ஞானியே எனக்கு ஞானத்தை கொடுன்னா. அவர் குரு அப்படி பார்த்தார், சரி முதல்ல டீ சாப்பிட்டுட்டு அப்புறமா ஞானம் கொடுக்குறேன்னார். டீ கப்பு கொடுத்தாரு, அதில் டீயை ஊற்றினார். ஃபுல் கப்பு நிறைஞ்சிருச்சு, அவர் ஊற்றிக்கிட்டே இருக்கார். டீ எல்லாம் வெளியில் வழிஞ்சு ஓடுது அப்படியே. அந்த மன்னன் சொன்னா, ஞானி ஃபுல்லாக கப்பு ஃபுல்லாகிடுச்சு, நீங்கள் டீ விட்டுக்கிட்டே இருக்கீங்களே, வெளியிலலாம் போகுதே. இந்த ஞானி சிரிச்சுக்கிட்டே சொன்னார், இந்த கோப்பை போல நீ உன்னுடைய அபிப்பிராயங்களால் நிரம்பி இருக்கிறார். நான் வெளியிலேருந்து என்ன சொன்னாலும் உள்ளே இறங்காது. இந்த கோப்பையை கவிழ்த்து விட்டு எம்டி கப்பா வாப்பா, அப்பதான் நான் சொல்றது உனக்கு உள்ளே போகுன்னார். நம்மை சுற்றி இருக்கிற பல பேர் ஃபில்டு டீ கப் மாதிரி, முழுமையாக நிரப்பப்பட்ட டீ கோப்பைகள் போல நாம் சொல்லுகிற கருத்துக்கள் அவர்களுக்கு உள்ளே போய் அவர்களை மாற்றும் என்று நினைக்காதீர்கள்.
அவரவர்களுடைய ஞானம் அவரவர்களுடைய மனத்திலிருந்து தான் எழுந்து வர வேண்டும். நீங்கள் பேசுவதனால யாரும் திருந்த போவதில்லை. இப்படி நீங்க சொல்லலாமா? நீங்க ஒரு பேச்சாளராக இருந்து இப்படி சொல்லலாமா? நான் சொல்லுவது அன்றாடம் பேசுவது. ஒவ்வொரு வீட்லையும் உறவுகளுக்குள்ள எவ்வளவு பெரிய பிரச்சனை, கணவன் மனைவி பிரச்சனை, சண்டை போட்டு சண்டை போட்டு சண்டை போட்டு சண்டை போட்டு சண்டை போட்டு சலிச்சு போய் பேச்சே இல்லாமல் அந்த உறவு கிடைக்கிறது. பல வீடுகள் பேச்சே கிடையாது. என்ன காரணம்? அந்த அம்மா சொல்றது அவருக்கு பிடிக்கல, அவர் சொல்றது அந்த அம்மாவுக்கு பிடிக்கல. நான் என்ன சொல்றேன், பேச்சு சில நேரங்களில் தோற்று போகிற போது பேச்சை விட மௌனம் மிகப்பெரிய சக்தியாக இருக்கிறது. இந்த உலகத்தின் எல்லா மொழிகளிலும் சக்தி வாய்ந்த மொழி எது என்றால் மௌனம்தான் சக்தி வாய்ந்த மொழி. சில நேரங்களில் உங்களுடைய சொற்கள் புரிய வைக்காததை உங்களுடைய மௌனத்தால் புரிய வைக்க முடியும்.
தீவினையார் அஞ்சார் விழுமியார் அஞ்சுவர் தீவினை என்னின் செருக்கு முயூவ விளக்க உரை. தீயவை செய்தலாகிய செருக்கே தீவினை உடைய பாவிகள் அஞ்சார். தீவினை இல்லாத மேலோர் மட்டுமே அஞ்சுவர். ஷூட் சாலமன் பாப்பையா விளக்க உரை. தீமை என்னும் மயக்கத்தைச் செய்ய முன்னித் தீவினை உடையவர் பயப்படமாட்டார். பெரியவர்களோ பயப்படுவர். கலைஞர் விளக்க உரை. தீயவர்கள் தீவினை செய்ய அஞ்சமாட்டார்கள். தீவினையால் மகிழ்ச்சி ஏற்படுவதாயினும் அதனைச் செய்திடச் சான்றோர் அஞ்சி நடுங்குவார்கள். தீவினையார் அஞ்சார் விழுமியார் அஞ்சுவர் தீவினை என்னின் செருக்கு முயூவ விளக்க உரை. தீயவை செய்தலாகிய செருக்கே தீவினை உடைய பாவிகள் அஞ்சார். தீவினை இல்லாத மேலோர் மட்டுமே அஞ்சுவர். ஷூட் சாலமன் பாப்பையா விளக்க உரை. தீமை என்னும் மயக்கத்தைச் செய்ய முன்னித் தீவினை உடையவர் பயப்படமாட்டார். பெரியவர்களோ பயப்படுவர். கலைஞர் விளக்க உரை. தீயவர்கள் தீவினை செய்ய அஞ்சமாட்டார்கள். தீவினையால் மகிழ்ச்சி ஏற்படுவதாயினும் அதனைச் செய்திடச் சான்றோர் அஞ்சி நடுங்குவார்கள். தீவினையார் அஞ்சார் விழுமியார் அஞ்சுவர் தீவினை என்னின் செருக்கு முயூவ விளக்க உரை. தீயவை செய்தலாகிய செருக்கே தீவினை உடைய பாவிகள் அஞ்சார். தீவினை இல்லாத மேலோர் மட்டுமே அஞ்சுவர். ஷூட் சாலமன் பாப்பையா விளக்க உரை. தீமை என்னும் மயக்கத்தைச் செய்ய முன்னித் தீவினை உடையவர் பயப்படமாட்டார். பெரியவர்களோ பயப்படுவர். கலைஞர் விளக்க உரை. தீயவர்கள் தீவினை செய்ய அஞ்சமாட்டார்கள். தீவினையால் மகிழ்ச்சி ஏற்படுவதாயினும் அதனைச் செய்திடச் சான்றோர் அஞ்சி நடுங்குவார்கள். தீவினையார் அஞ்சார் விழுமியார் அஞ்சுவர் தீவினை என்னின் செருக்கு முயூவ விளக்க உரை. தீயவை செய்தலாகிய செருக்கே தீவினை உடைய பாவிகள் அஞ்சார். தீவினை இல்லாத மேலோர் மட்டுமே அஞ்சுவர். ஷூட் சாலமன் பாப்பையா விளக்க உரை. தீமை என்னும் மயக்கத்தைச் செய்ய முன்னித் தீவினை உடையவர் பயப்படமாட்டார். பெரியவர்களோ பயப்படுவர்.
கலைஞர் விளக்க உரை. தீயவர்கள் தீவினை செய்ய அஞ்சமாட்டார்கள். தீவினையால் மகிழ்ச்சி ஏற்படுவதாயினும் அதனைச் செய்திடச் சான்றோர் அஞ்சி நடுங்குவார்கள். தீவினையார் அஞ்சார் விழுமியார் அஞ்சுவர் தீவினை என்னின் செருக்கு முயூவ விளக்க உரை. தீயவை செய்தலாகிய செருக்கைத் தீவினை உடைய பாவிகள் அஞ்சார். தீவினை இல்லாத மேலோர் மட்டுமே அஞ்சுவர். ஷூட் சாலமன் பாப்பையா விளக்க உரை. தீமை என்னும் மயக்கத்தைச் செய்ய முன்னைத் தீவினை உடையவர் பயப்படமாட்டார். பெரியவர்களோ பயப்படுவர். கலைஞர் விளக்க உரை. தீயவர்கள் தீவினை செய்ய அஞ்சமாட்டார்கள். தீவினையால் மகிழ்ச்சி ஏற்படுவதாயினும் அதனைச் செய்திடச் சான்றோர் அஞ்சி நடுங்குவார்கள்.